அது பயங்கர ஆக்கிரமிப்பு. இது கூட ரொம்ப தூரமா இருக்கு. அது ரொம்ப ஒரு முறைப்படுத்தாம இருக்கு பாருங்க வீடு. பத்தாம இருக்குங்க. மேலே ஏறி வந்து பீங்கான் நட்டு போட்டுருக்காங்க. என்ன கேமராண்ணா சொன்னீங்க?
என்ன இது செல்லு தானே, சாதாரண மொபைல் தானே.
இது என்ன கேமரா? ஆ சார், இது வீடியோ உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கா?
வீடியோ சும்மா நம்ம போடுறது.
உங்களுக்கு எந்த ஏரியாண்ணா சொன்னீங்க?
எனக்கு கூடலூர்.
கூட எங்கனக்குள்ள இருக்கீங்க?
ம். கூடலூர் அந்த இது இருக்குல்ல, சங்கீத் நகர் 5வது தெரு, புது பெட்ரோல் பல்க் இருக்கா? சிக்கந்தர் சாவடி அந்த புது பெட்ரோல் பல்க் நேராக எதிர்த்தாப்புல இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஓ, அதுக்கு டாப்பில்
ம். சாதாரணமாக கேமராவில் என்ன ரேட் வரும் வீடியோ எடுக்கிறதுக்கு? யூடியூப் வீடியோ எடுக்கிறது போடுறதுக்குலாம் மொத்தம் 1,00,000 ரூபா வருமா?
1,00,000 ரூபாக்குள்ள இருக்குண்ணா. 1,00,000 ரூபாக்குள்ளே வரும்.
ம். ம்.
எப்படியும் ஒரு 60 ரூபா 70 ரூபா நெருக்கி வரும்.
வந்துடும். என்ன கம்பெனி?
இது கெனானு, சோனி எல்லாத்துக்குமே.
கேமரா இது மொபைல் இதெல்லாம் வந்துடும். மைக் தனியாக வாங்கணுமா?
ஆமாம், எல்லாமே தனித்தனியாக வாங்கணும்.
மைக்கு வேறு?
அது உங்களுக்கு இந்த யூடியூபருக்கு உண்டான வீடியோ கேமரா போட்டிருக்காங்க.
அப்படியா?
அதான் அதுதான் அந்த 60 ரூபா 70 ரூபா ரேட்டு வரும்.
ஸோ
அது போக நீங்கள் மைக்கு தனியாக வாங்கிக்கணும்.
யூடியூபர் வீடியோ தான் கரெக்டாக இருக்குமா?
அதுவே கரெக்டாக இருக்கும் அண்ணனுக்கு.
லாக் பண்ணுறதுக்கு கேமரா
கிரிச்சு கிரிச்சு கிரிச்சு.
இப்போ நீங்கள் என்ன இதுக்கு போயிட்டீங்களா?
அப்படின்னீங்கன்னா
உங்களை விளையாட்டு பாசறையாம்ல?
யார் சொன்னது?
இது வேறையா? இது எப்போ?
அது சேதுபதி, நான் சேது.
ஓ, அந்த சேது அன்னைக்கு நீங்கள்
சேதுபதினு ஒருத்தர் தாடி வச்சு ஒருத்தர்
அவர் தெரியும், இந்த விளையாட்டு வச்சுருக்காப்புல.
ஆ ஆமாம்,
விளையாட்டு பாசறையை அவர் முன்னெடுக்கிறது, அவர் தான் முன்னெடுக்கிறாரு.
நீங்கள் தான் சொன்னாங்க உங்களை தொகுதி செயலாளர் எடுத்துட்டு.
என் தொகுதியில் அது நடந்ததுனால அது நாங்கள் நடத்தின, எங்கள் பார்வையில் நடத்தின மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான்.
நான் ஒரு தீராத விளையாட்டு பிள்ளையா இருக்கனால சரி உங்களை விளையாட்டு பாசறைன்னு சொல்லிட்டாங்க.
என்னைய பார்த்தா தீராத விளையாட்டு பிள்ளை மாதிரி இருக்கீங்க.
சிம்பு மாதிரியே இருக்கீங்க.
சிம்பு மாதிரி
என்னை அப்பப்போ சிலர் அஜித் மாதிரி இருக்கேன்றாங்க, சிலர் சிம்பு மாதிரி இருக்காங்க. சரி,
இது இந்த குணம் வர விடாது. இது
அது அப்பப்போ நடக்கும். சிலர்
இதெல்லாம் ரொம்ப அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி இறங்கி என்னப்பா கையா கலகல
கை கழுவ போல.
இல்லை. நேற்று காசி உள்ள இறங்கி கையை கழுவிட்டு இருக்காப்ல. இந்த தண்ணி அவ்வளோ தெளிவாக இருக்கு.
மீன் பிடிப்பாங்கண்ணே மதியம் பாருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு மீன் பிடிக்க வருவாங்க.
மீன்லாம் பிடிப்பாங்க.
நேற்று வந்தாங்க, வந்து மீன் பிடிச்சாங்க.
அப்படியே இறக்கத்துல நேரா வா.
பில்டிங் அத்து கட்டிட்டு காம்பவுண்ட் வால் தானே ஆத்துக்குள்ள
இல்ல இல்லண்ணே, அது சொல்றேன். இப்ப நம்ம குறிப்பிட்டு இவனை மட்டும் மென்ஷன் பண்ணோம்னா, இவன் மேல நம்ம மோட்டிவ் இருக்கிற மாதிரியும், இப்ப நம்ம பணம் ஃபண்டு கேட்ட மாதிரியும் நம்ம மேல அப்படியே கதையை திருப்பி விட்டு நம்ம மேல ரொம்ப பேட் அலிகேஷன்.
சர்ச்சை தாண்டி சுடுகாடு இருக்கு, சுடுகாடு.
டெல்லி வேர்ல்டு பப்ளிக் ஸ்கூலும் பயங்கரமா உள்ளதா இருக்கும். எல்லாமே நம்ம தான் அங்க இருந்து ஃபுல்லா சொல்லணும். நம்ம வண்டியூர் வரைக்கும்.
ஏய், அங்கிட்டு ரோடு போட்டாங்கல்ல, அங்கிட்டு ரோடு போட்டதெல்லாம் நீ ஒண்ணும் பண்ண முடியாது. இது வேலையில இருக்கு. இதுவும் இந்த வேற இந்த இது நம்ம
தண்ணி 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 அது துவரிமான்ல இருந்து செல்லூர் பாலம் வரைக்கும்.
அங்கிட்டு பாலம் கட்டி.
செல்லூர் பாலம்.
அதெல்லாம் உங்களுக்கு செய்ய
செல்லூர் பாலத்துல அங்கிட்டு வந்து பிரைவேட்ல பட்டா வச்சு.
இல்லண்ணே, அங்க சொல்லல, நம்ம இது இந்த பாலத்துல இது
புதுசா சேர்த்து
எல்ஐசி இருக்கு இல்லையா?
இரும்பு பாலம். இரும்பு பாலம் வரைக்கும் இன்னும் ரோடு இன்னும் இது ஆக்குபேஷன்.
அதுதான் சொல்றேன், அவன் பிரைவேட் லேண்டை வச்சு அவன்
பட்டா பட்டா வாங்கிட்டியா?
இந்த A1 park போட முடியல.
ஆத்து பாலம், ரயில்வே பாலம், ரயில்வே பாலம். அது வரைக்கும் மங்கையர் உள்ளதானே.
அதெல்லாம் பட்டா வச்சிருக்கியானே.
இதை போட்ட பிறகு என்ன?
பட்டா வச்சிருக்காங்க.
பயங்கரமா.